விடுமுறை காலம் ஆரம்பமானது. எங்காவது எங்களை அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்ட பிள்ளைகளுடைய ஆசைக்கு இணங்க மகேஷ் குடும்பம் அருகிலிருந்த ஒரு கோடை வாசஸ்தலத்திற்கு கிளம்பிச் சென்றது. சுற்றுலா பயணிகளை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்ற வழிகாட்டிகள் ஆங்காங்கே நிறுத்தி ஒவ்வொரு இடமாக விளக்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட பாதையில் சாலை ஓரமாய் காரை நிறுத்தி வெளியே இறங்கி அந்த அழகான இயற்கை காட்சிகளை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த வழிகாட்டி, இந்த இடத்திற்கு பெயர் எதிரொலி பள்ளத்தாக்கு. நீங்கள் சத்தமாய் எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் மீண்டும் அந்த வார்த்தை திரும்ப கேட்கும் என்று கூறினார். உடனே மகேஷ் தன்னுடைய கைகளை ஒன்றுபோல் சேர்த்து வைத்து மிக சத்தமாக அழைப்பது போல ஹலோ என்று சத்தமிட்டான். சில வினாடிகளிலேயே சற்று குறைவான சத்தத்துடன் மகேஷின் அந்த ஹலோ எதிர்பக்கத்திலிருந்து மீண்டும் கேட்டது. பிள்ளைகள் இருவரும் தங்களால் எந்த அளவு சத்தத்தை உயர்த்தி சத்தமிட முடியுமோ அப்படி பல வார்த்தைகளைச் சொல்லி சற்று நேரம் விளையாடினார்கள். மதியம் மணி 2 ஆனது. மகேஷின் மனைவி, நேரமாகிவிட்டது, நாம் நேராகப் போய் தங்கியிருக்கும் விடுதியில் முகம் கைகால்களை கழுவிக்கொண்டு உணவருந்த வருவோம் என்று கூறினார்கள். உடனே இளைய மகள், இல்லை, எனக்கு வயிறு அதிகம் பசிக்கிறது, நேராக சாப்பிடப் போவோம் என்று சொன்னாள். உடனே மூத்தவள், சின்ன பாப்பா கொஞ்சம் பொறு என்றாள். உடனே இளையவள், நீதான் சின்ன பாப்பா என்றாள் கோபமாக. நீதான் சின்ன பாப்பா, இல்லை நீதான் சின்ன பாப்பா என்று வார்த்தைகள் எதிரொலித்தன. உடனே தாய் அவளை பார்த்து, என்ன இங்கேயும் ஒரு எதிரொலி மலையா? இப்படி கோபப்படக்கூடாது என்று ஆலோசனை கூறினாள். சிறியவர்கள் மத்தியில் மட்டுமல்ல, பெரியவர்கள் மத்தியிலும் இப்படி எதிராக பேசும் பழக்கம் பலரிடம் இருக்கிறது. யாருடைய குறையாவது சுட்டிக்காட்டினால் உடனே நீயும் அப்படித்தான் என்று பதில் சொல்லும் பலரை நீங்கள் இங்கு பார்த்திருப்பீர்கள். நம்மை குறித்து யாராவது குறைவாய் பேசினால் நம்முடைய பதில் எப்படி வருகிறது? ஏன் நமக்கு கோபம் வருகிறது? நாம் நினைப்பது போல நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்பவர்களுக்குத்தான் கோபம் வரும். தாழ்வு மனப்பான்மை உள்ளவர்களுக்கு கோபம் வரும். சுயநலக்காரர்களுக்கு கோபம் வரும். எதற்கு கோபப்பட வேண்டும், எதற்கு கோபப்படக்கூடாது என்ற அறிவற்றவர்களுக்கு கோபம் வரும். நமக்கு ஏன் கோபம் வருகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை தவிர்த்து வாழ்வதே சிறந்தது.